கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவோடு கூட நடப்பது, பயணிப்பது என்று சொல்லுவது ஒரு உன்னதமான காரியத்தை வெளிப்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. இந்த உன்னதமான அனுபவம் ஆண்டவர் எல்லா மனிதர்களுக்கும் கொடுக்கிறாரா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்லுவேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மறுரூப மலைக்கு அவர் இந்த பூமியில் இருந்தபோது சென்ற பொழுது தன்னோடு கூட எல்லா சீஷர்களையும் அவர் அழைத்து கொண்டு செல்லவில்லை. 3 சீஷர்களை மாத்திரம் தெரிந்து கொண்டார். அந்த 3 பேர் யார் என்று கேட்டால் பேதுரு, யோவான், யாக்கோபு என்று சொல்லுகிற 3 பேர்களை மாத்திரம் இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்டு மற்றவர்களை எல்லாம் நீங்கள் இங்கேயே இருங்கள் என்று சொல்லி இந்த 3 பேர்களோடு கூட அவர் கடந்து சென்று இயேசு கிறிஸ்து மறுரூப மலைக்கு அவர் ஏறினார். அங்கே மோசையோடும் எலியாவோடு கூட சம்பாஷிப்பதை பேதுருவும் யோவானும் யாக்கோபும் அந்த மகிமையான காட்சியை கண்டு களிகூர்ந்தார்கள். அவர்கள் திரும்பி வந்து சீஷர்களிடத்தில், அந்திரேயாவினிடத்தில், பிலிப்புவினிடத்தில் சொன்னார்கள், நாங்கள் மோசையை பார்த்தோம், எலியாவை பார்த்தோம், சம்பாஷிப்பதை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னபோது அவருடைய உள்ளம் நெகிழ்ந்திருக்கும். ஏன் எங்களையும் அழைத்து கொண்டு போயிருந்திருக்கலாமே, நாங்களும் மோசையை எலியாவை கண்டிருப்போமே என்று ஆதங்கப்பட்டிருப்பார்கள். இந்த இடம் மாத்திரமல்ல, யவீருடைய மகள் மரித்து கிடக்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா சீஷர்களோடு கூட அந்த வீட்டிற்குள்ளாய் செல்கிறார். உறவினர்கள் எல்லாம் அந்த துக்க வீட்டில் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து ஜெபிக்க ஆரம்பித்த உடனே உறவினர்கள், சீஷர்கள் அனைவரையும், குறிப்பாக பேதுருவும் யோவானும் யாக்கோபும் அல்லாமல் மற்ற சீஷர்களை எல்லாம் வெளியே இருங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டு அந்த யவீருவினுடைய மகளை உயிரோடு கூட எழுப்பினார். இதை கண்ட மாத்திரத்தில் குறிப்பாக அந்த 9 சீஷர்களுக்கும் உள்ளத்தில் ஒரு எண்ணம் உண்டாயிருக்கும். என்னவென்று கேட்டால், யவீருடைய மகள் உயிரோடு கூட எழுந்திருப்பதை நாங்களும் பார்த்திருக்கிறோமே, பார்த்திருக்கலாமே, ஏன் இப்படி இயேசு கிறிஸ்து செய்து விட்டார், அவர் பாரபட்சம் காண்பித்து விடுகிறாரா என்கிற ஒரு கேள்வி எழும்பி இருக்கும். நிச்சயமாய் கேட்டிருப்பார்கள். இன்றைக்கும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பயணிக்க வேண்டுமானால் ஒரு காரியம் நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்றைக்கு 3 சீஷர்களை அவர் தெரிந்து கொண்டதனுடைய ரகசியம், அந்த 3 பேர்களும் மற்ற சீஷர்களை காட்டிலும் அதிகமாய் ஆவியில் அவரோடு கூட இணைந்து காணப்பட்டார்கள்.
ஆவியில் அவரோடு கூட இணைந்து நடந்தார்கள். ஆகவே அவர்களைத்தான் தெரிந்து கொண்டார். இன்றைக்கும் தேவன் யாரை தெரிந்து கொள்கிறார் என்று கேட்டால் 3 பேர்கள் என்கிற எண்ணிக்கை அல்ல, எத்தனை லட்சங்களாய் இருந்தாலும் தேவனோடு கூட ஆவியில் யார் இணைந்து நடக்கிறார்களோ அவர்களைத்தான் தேவன் தம்மோடு கூட பயணிக்க, தம்மோடு கூட நடக்க ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். சங்கீத புஸ்தகம் 25:14 வாசிக்கும் போது அந்த இடத்தில் கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரிவிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவரோடு கூட இணைந்து கர்த்தருக்கு பயந்து இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து பாவத்திலிருந்து விலகி நாம் ஜீவிக்கும் பொழுது அனுதினமும் தேவன் நம்மோடு கூட பெரிய காரியங்களை செய்யும்படியாய் பயணிக்கின்றார். நாமும் அவரோடு கூட கடந்து செல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாஞ்சிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.